77வது கேள்வி 2, 17, 82, 257. அதுக்கு அடுத்து வரக்கூடிய எண் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க நமக்கு. ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னம்னா எல்லாமே பெரிய பெரிய எண்களாக இருக்குது நமக்கு. அப்போ 2க்கு அடுத்து இருக்கக்கூடியதை 17 அப்படின்னு பார்த்தோம், 15 எண்கள் இடையில் இருக்குது அப்படிங்கிற அந்த விதமான தேர்வு நமக்கு என்ன செய்யாதுன்னா இந்த கேள்விக்கு பொருந்தாது. ஏன்னா ஒவ்வொரு கேள்விக்கும் இருக்கக்கூடிய எண்களுடைய இடைவெளி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அடுத்ததை நம்ம மடங்குல நம்ம என்ன செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னா முயற்சி செய்து பார்க்கலாம். 1 × 1 × 1 × 1. அப்போ எவ்வளோ வரும் நமக்கு? 1. அது கூடுதலாக நம்ம என்ன செஞ்சுக்கணும்னா 1 சேர்த்து பாருங்கள், அப்போ 2 கிடைக்கும். அடுத்ததாக 2 அதே போல் 4 முறை என்ன செஞ்சணும் அப்படின்னம்னா பெருக்கி பார்க்கணும். 2 2 4, 4 2 8, 8 2 16. அதையும் கூட நம்ம 1 கூட்டணும் அப்படின்னா என்ன கிடச்சிரும் நமக்கு? 17 கிடச்சிரும். 3 அதே போல் 4 முறை என்ன செஞ்சுங்கன்னா பெருக்கி பாருங்கள். 3 9, 9 3 27, 27 × 3 என்ன வரும் அப்படின்னா 81 வரும். அது கூட 1 கூட்டணும் அப்படின்னம்னா 82 வரும். அடுத்ததாக 4 கூட்டிப்போம். 4 4 தடவை என்ன செய்யுங்கன்னா பெருக்கி பாருங்கள். 4 16, 16 4 64, 64 × 4 256. அது கூட 1 கூட்டினோன்னா என்ன கிடச்சிரும் நமக்கு? 257 கிடச்சிரும். இப்போ இதே போல் இங்கே நமக்கு என்ன வந்திருக்கு? 1 2 3 4 வந்ததுனால நம்ம அடுத்த எண்ணை என்ன செஞ்சிடணும்? நம்ம 5 ஆக்கிக்கணும். இப்போ 5 25, 25 × 5 125, 125 × 5 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 625. அது கூட நம்ம என்ன கூட்டணும் அப்படின்னா 1 கூட்டணும் அப்படின்னம்னா 626. இப்போ நமக்கு எந்த தேர்வு வரும் அப்படின்னம்னா மூன்றாவது ஆப்ஷன் 626 அப்படிங்கிறதான் விடையாக வரும்.